ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் பிரசவத்தில் குழந்தை இறந்ததால் உறவினர்கள் போராட்டம். kanyakumari மாவட்டம் சாமிதோப்பு அருகே உள்ள வடக்கு தாமரைகுளம் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ், பெயிண்டர். இவரது மனைவி ராதிகா, வயது 19. நிறை மாத கர்ப்பிணியான ராதிகா பரிசோதனைக்காக கடந்த வாரம் ஆசாரிபள்ளம் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அப்போது அவரை பரிசோதித்த டாக்டர்கள் பிரசவ வலி ஏற்பட்டதும் வருமாறு கூறி அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் நேற்று ராதிகாவை பிரசவத்திற்காக மீண்டும் அழைத்து சென்றனர். அப்போதும் அவரை பரிசோதித்த டாக்டர்கள் குழந்தை நலமாக இருப்பதாக கூறினார்கள். இந்த நிலையில் நேற்று இரவு திடீரென ராதிகாவிற்கு அறுவை சிகிச்சை மூலமாக பிரசவம் பார்க்கப்பட்டது. அப்போது பிரசவத்தில் குழந்தை இறந்துள்ளது. குழந்தை இறந்த தகவலை கேட்ட அவர்கள் குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த நிலையில் இன்று காலை சுரேஷ் மற்றும் ராதிகாவின் உறவினர்கள் ஏராளமானோர் ஆசாரிபள்ளம் மருத்துவமனை முன்பு திரண்டு குழந்தை சாவிற்கு காரணமான டாக்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் மருத்துவமனை தரப்பிலும் போலீஸ் தரப்பிலும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. பின்னர் சம்பந்தப்பட்ட டாக்டர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளிக்கப்பட்டதையடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. இச்சம்பவத்தால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.